பயிற்சி 3.8இல் ஃபஸ்ட்டில் தேர்ட் சம்மு இந்த பல்லுறுப்பு கோவைக்கான வர்க்கம் மூலம் கண்டுபிடிக்கணும். அது ஃபஸ்ட்டு பார்க்கலாம். தீர்வு, இதுக்கான வர்க்கம் மூலம் கண்டுபிடிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். 16 x power 4 plus 8 x square plus 1. இப்போது 16 எக்ஸ் பவர் 4ஐ ஸ்ப்ளிட் பண்ணணும், டூ டேர்மாக ஸ்ப்ளிட் பண்ணணும். 4ஐ டூ டைம்ஸாக ஸ்கொயர் பண்ணோன்னா 16 வந்துடும். அப்போ எக்ஸ் பவர் 4ஐ எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். இப்போது இதில் வந்து 4 எக்ஸ் ஸ்கொயரை இங்கே மேலே ஆட் பண்ணிக்கலாம், சைட்லேயும் 4 எக்ஸ் ஸ்கொயரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணால் 16 எக்ஸ் பவர் 4ன்னு கிடைக்கும். மைனஸ் சைனு சேஞ்ச் பண்ணி கேன்சல் பண்ணிடலாம். அடுத்த ரெண்டு டேர்மு எடுத்துக்கலாம். 8 எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ்ஸு 1. இப்போது இந்த டேர்மை ஃபஸ்ட்டு டேர்மை 2வால் மல்டிபிள் பண்ணும் மேலே இருக்கிறதுல. அப்போ 2வால் மல்டிபிள் பண்ணால் 4 2 8 எக்ஸ் ஸ்கொயரு, அதை இங்கே ஆட் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு 8 எக்ஸ் ஸ்கொயரு. இப்போ இந்த 8 எக்ஸ் ஸ்கொயரு 8 எக்ஸ் ஸ்கொயரையும் டிவைட் பண்ணோன்னா ஆன்சர் வந்து 1ன்னு கிடைக்கும், கேன்சல் ஆகிட்டு. அப்போ என்ன ஆகும்? சைனு ப்ளஸ் 1 ப்ளஸ் 1, இங்கேயும் அதே மாதிரி ப்ளஸ் 1 ப்ளஸ் 1 மேலேயும் கீழேயும் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி இந்த 1ஆல் இதை பெருக்கணும். அப்போ ஒரு 8 எக்ஸ் ஸ்கொயர் ஒரு 8 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒரு 1 1 மைனஸ் சைனு சேஞ்ச் பண்ணோன்னா கேன்சல் ஆகிட்டு 0ன்னு கிடச்சிரும். அப்போது இதுக்கான வர்க்க மூலம் என்னன்னா 16 x power 4 plus 8 x square plus 1 equal to modulus. இதுக்கான ஈவு என்ன கிடச்சிச்சோ அதுதான் இதோடைய வர்க்க மூலம். இப்போ 4 எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ் 1 மாடலஸ். இதுதான் இந்த சம்முக்கான ஆன்சர்.